அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் முத்தமிழ் வேந்தன், தஞ்சாவூரிலிருந்து பேசுகிறேன். நான் தஞ்சை மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர் அணியில் என்னுடைய பணியை செய்து வருகிறேன். நான் இந்த வீடியோ எதுக்கு போடுறேன் அப்படின்னா, இந்த காணொலி எதுக்கு பதிவு செய்கிறேன் அப்படின்னா, திமுகவில் இந்த திமுக ஆட்சியில் கடந்த நாலரை வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கிற அநியாயம், அக்கிரமு, துன்பம், துயரம் சாதாரண மக்கள் வாழ முடியாத நிலையில் இருக்குது. ஆனால் இந்த நிலையை எந்த அரசியல் கட்சியும் தட்டி கேட்கவே இல்லை. அதை மக்கள்கிட்ட எடுத்துக்கிட்டு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னாக்க எந்த பத்திரிகையும் தயாராக இல்லை. ஜனநாயகத்தின் நான்காவது தூண் பத்திரிகைன்னு சொல்லுவாங்க. அந்த பத்திரிகையாளர்கள், சில பத்திரிகையாளர்கள் திமுகவுக்கு கொத்தடிமையாகவே போயிட்டாங்க. சில பத்திரிகையாளர்களுக்கு எலும்பு துண்டை போட்டு அண்ணா அறிவாலயத்து வாசலே கட்டி வச்சுட்டாங்க. அப்படி ஆயிடுச்சு சூழ்நிலை. அப்போ அவங்க வந்து எப்படி இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்கன்னா சேர்க்கறது இல்லை. யாராவது எங்கேயாவது உண்மையாக இருக்கிற ஒரு ரெண்டு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாக்க அதையும் ஒளிபரப்புறது இல்லை. இப்போ என்ன ஆயிடுச்சுனாக்க, பத்திரிகையெல்லாம் விலைக்கு வாங்கி முடிச்ச திமுக இப்போ சமூக வலைதளத்தில் ஃபேமஸாக இருக்கிற யூடியூபர்ஸையும் விலைக்கு வாங்கிட்டாங்க. அவங்களும் வந்து இப்போ அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் திமுக செய்கிற எந்த விஷயத்தையும் இங்கே கண்ணில் காட்டாமல் பாலாறும் தேனாரும் ஓடுது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, நூறு ரூபாய்க்கு கூலி வேலைக்கு போகக்கூடிய கூலி தொழிலாளிகிட்ட கூட இன்னைக்கு ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குது. சமூக வலைதளத்தில் அவங்க ரொம்ப ஆக்டிவாகவே இருக்காங்க. அவங்க எல்லா விஷயத்தையும் நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால சமூக வலைதளத்தின் மூலியமாக கூட தெரிஞ்சுக்கிறாங்கிறதுக்காக தான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட சமூக வலைதளத்தில் பிரபலமாக உள்ளவங்களை விலைக்கு வாங்கி அவங்க மூலியமாகவும் போலி செய்திகளை பரப்பிட்டு இருக்கு. ஆனாலும் உண்மையான செய்தியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், இந்த திமுக ஆட்சியில் நடக்கிற அவலங்களை மக்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நாங்கள் தொடர்ச்சியாக இந்த காணொலியை நாங்கள் பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்றில் திமுக ஆட்சியில் என்ன நடந்துச்சு? மக்கள் வாழவே முடியாதுங்கிற நிலையில இருந்தது. அந்த ஐந்தாண்டு ஆட்சியில எல்லா நிறுவனத்தையும், சினிமா துறையை எடுத்துக்கோங்க, மருத்துவத்துறையை எடுத்துக்கோங்க, கல்வித்துறையை எடுத்துக்கோங்க, எல்லா துறையும் விலைக்கு வாங்கிட்டாங்க திமுக. அவங்கள இல்லாமல் எதுவுமே நடக்காதுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதுவும் கலைஞர் குடும்பம் மொத்தத்தையும் வாங்கிட்டாங்க. நில மோசடி, எப்பப்பா நில மோசடிக்கு சிறப்பு நீதிமன்றம் அம்மா அமைக்கிற அளவுக்கு நில மோசடி நடந்தது. பல லட்சம் ஏக்கர் நில மோசடி, அந்த அளவுக்கு கொடுமை அனுபவிச்சாங்க. அதை மறக்காம மக்கள் வந்து பத்தாண்டு காலம் திமுக கூப்புல உட்கார வச்சிருந்தாங்க. ஆட்சி கட்டில அமரவே விடலை. தொடர்ச்சியா ரெண்டு தடவை தோக்குறாங்க. அதன் பிறகு இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து மக்கள் மத்தியில ஒரு போலி கண்ணீர் வடித்து, நீலி கண்ணீர் வடித்து, ஒரு போலி நாடகத்தை ஆடி பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இந்த ஆட்சியில ஆட்சியை பிடிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் தொழில்நுட்ப பிரிவு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொழில்நுட்ப பிரிவு கண்டுபிடிச்சிட்டு இருக்கு. ஒரு ஒரு தொகுதியிலையும் எவ்வளவு ஓட்டு மக்கள் இல்லாமல் இவங்களா போட்டிருக்காங்க, போலியான ஓட்டு இவங்களா எப்படி போட்டிருக்காங்க, கள்ள ஓட்டு இவங்க எப்படி போட்டிருக்காங்கன்னு இப்போ அதையும் தொகுதி வாரியாக எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் ஆட்சியை பிடிச்சி இந்த ஆட்சியை நாங்கள் சீரோடு சிறப்போடு செய்வோம், பாலாறும் தேனாரும் ஓடுன்னு சொல்லி, ஆனால் இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் என்ன? அவங்க கொடுத்த தேர்தல் அறிக்கையில் அவங்க கொடுத்த வாக்குறுதியை பாருங்க, என்ன செய்ய முடிஞ்சிச்சு அவங்களால? ஒரு செங்கல்ல தூக்கிட்டு நிற்கிறாப்புல உதயநிதி ஸ்டாலின், உடனே அதுக்கு ஒரு கவிதை எழுதுறாங்க, செங்கல் அதிகாரமே, அந்த அதிகாரமே, இந்த அதிகாரமே. ஆனால் அதை வச்சு என்ன நடந்துச்சு? ஒன்றும் நடக்கலை. ஆனால் போலி பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ ஸ்டாலினை போல இருக்க முடியுமா, இரும்பு கரம் கொண்டு அடக்குகிறார். நிதம் நிதம் மக்கள் வாழ முடியல. எங்கிட்டு திரும்பினாலும் செயின் பறிப்பு, கஞ்சா ஆறா ஓடுது, போதையில மிதக்கிறான். ஒரு சராசரியா ஒரு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் வாழ்கிற ஒருத்தன் காலையில் ஏந்திரிச்சு தன்னோட குழந்தைய பள்ளிக்கு விட்டுட்டு தான் வேலைக்கு போயிட்டு தான் மனைவியை வேலைக்கு விட்டுட்டு திருப்பி கூட்டிகிட்டு வர முடியுதான்னா ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடக்கவே மாட்டுது. ஏதாவது ஒன்று நடந்துருது. எந்த பக்கம் திரும்பினா எவன் என்ன பண்ணுவான்னு தெரில. இவன் செயின் இருக்க வரானா கழுத்து இருக்க வரானான்னு தெரில. இவன் அடித்த போதைக்கு ரோட்டில் போகிறவன் வரவனை போட்டு அடிக்கிறான். இதெல்லாம் நடக்காமல் இருக்கா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. எங்கிட்டு திரும்பினாலும் விபத்துனா போதையில் வந்து ஏற்பட்ட விபத்து. டாஸ்மாக் மூடப்பட்ட நாட்களில் கூட போதையில் அளவில்லா போதையில் திருகிறாங்கன்னா எங்கே பார்த்தாலும் கிடைக்குது. சாராயம் ஆறா ஓடுது, கஞ்சா ஆறா ஓடுது. இதை யாராவது எந்த பத்திரிகையாளராவது கொண்டு போய் சேர்க்கிறான்னா? காலையில் ஏந்திரிச்சு குளிச்சு கிளம்பி ஒருத்தன் வேலைக்கு போயிட்டு திருப்பி நல்ல மாதிரியா வர முடியுதா? ஏதாவது த போதையை போட்டுட்டு அடிக்கிறானுங்க, கஞ்சாவை குடிச்சு விட்டு வம்புழுக்கிறானுங்க, பெண்களை கேலி கிண்டல் பண்றானுங்க. இதை காவல்துறை எங்கேயாவது கட்டுப்படுத்துதா? காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையில இருக்கு இன்னைக்கு இந்த ஆட்சி. அவங்க சொன்ன வாக்குறுதி ஏதாவது செஞ்சிருக்காங்களா? சத்து மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். மக்கள் எல்லாருக்கும் தெரியுது, ஆனா நீங்க மறந்துடுறீங்க. எல்லாருமே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நீட் தேர்வை ரத்து பண்றோம்னு சொல்லி ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து அதை நம்பிட்டு எத்தனை மருத்துவக் கல்லூரி மருத்துவ மருத்துவம் படிக்கணுன்ற மாணவர்கள் எத்தனை பேர் அதை நினைச்சு காத்துக்கிட்டு இருந்தாங்க. நாலரை வருஷம் கழிச்சு இன்னைக்கு சொல்றாரு அது அதுக்கான போதிய காலம் இல்லையா, ஏன் இன்னொரு பீரியட் எடுத்துக்கோங்க, அந்த பீரியட்ல நாங்கள் செஞ்சிடறோம்னு சொல்றதுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க. அதானே நீட் தேர்வை ரத்து பண்றோம்னு சொல்லி ஐயோ அதுக்கு ரகசியம் தெரியும் இது தெரியும்னு சொல்லி உதயநிதி யார் யாரை நக்கல் பண்ணாரு, நையாண்டி பண்ணாரு. அப்பப்பா அந்த ரகசியம் உங்களுக்கே தெரியாதா? அதை எங்கள்கிட்ட வேற கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்களா? கடைசியில் ரகசியம் என்னன்னா வெட்ட வெளிச்சமா மேடையில் ஏறி நின்று அனிதா பேர்ல நீட்டு கோச்சிங் அமைக்கிறது தான் ரகசியங்கிறாரு. அதை யாராவது கேட்டாங்களா? எந்த செய்தி ஊடகமாவது பரப்பி ஐயோ இது போல உதயநிதி சொல்றாரு, இது சரியா தவறா இப்படி பண்ணிட்டாங்களே யாராவது சொன்னாங்களா? அதை ஒரு செய்தியா கூட காட்டல, அப்படியே மறைச்சாங்க. இப்ப திருப்பிக்கிட்டு கேட்குறாங்களா யாராவது?
கேட்கறதே கிடையாது. ஏன்னா அப்படி அவங்கள எய்த்து கேட்குற கட்சி எதுவுமே இல்லை. எல்லாம் பணத்தை வாங்கிட்டு அவங்க பின்னாடியே சுற்றிட்டு தெரியுது. பத்திரிகையாளர் யாருமே அந்த உண்மையான பத்திரிகையாளர் இல்லை. யாராவது கேட்குற பத்திரிகையாளரையும் செய்தியை வெளிவர வெளியே வர விடாம என்னென்ன பண்ணணுமோ அவ்வளோ பண்றாங்க. என்னென்ன சொன்னாங்க, வாக்குறுதி கொடுத்தாங்க? நீட் தேர்வு ரத்து, கல்வி கடன் ரத்து, நகை அடகு வச்சிருந்தாக்க அதை வந்து நாங்கள் நகை கடன் ரத்து பண்ணுறோம் நாங்கள். ஆனால் அதில் என்ன சொன்னாங்க? அஞ்சு பவுனு மூணு பவுனு நாங்கள் முழுமையாக ரத்து பண்ணுறோம்னு சொல்லலை. அமைச்சர்கள் பேசுறதெல்லாம் பேச்சாவா இருக்கு? நாங்கள் என்ன நகை கடன் முழுவதாக ரத்து பண்ணுறோம்னு சொன்னோமா? மகளிருக்கு உதவித்தொகை தரோன்னாங்க, நாங்கள் என்ன எல்லாருக்கும் தரோன்னு சொன்னோமா? எங்கே சொல்லியிருக்கோம் காட்டுங்க. அவங்க சொன்ன வாக்குறுதியை அவங்களாலே நிறைவேற்ற முடியல. ஆமா நிறைவேற்ற முடியலன்னு ஒத்துக்கிற தெம்பு கூட இல்லை. அதை மூடி மறைச்சி. ஆனால் மக்கள் நல்ல, நாங்கள் அரசியல் கட்சிக்காரவங்களை விட பொதுமக்கள் நல்லா தெளிவாக இவங்க சொன்னதையும் அவங்க இப்போ சொல்கிறதையும் எடுத்து போட்டு டேக் பண்ணி அவங்க அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் சமூக வலைதளத்தில் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. வரிசையாக கல்வி கடன் ரத்து, நகை கடன் ரத்து, ஐநூறுரூவாய்க்கு கேஸு, எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோலு, இதெல்லாம் கேளுங்க. இன்னைக்கு இன்னைக்கு நின்று பேச முடியுதா? எந்த பத்திரிகையாளராவது கொண்டு போய் மைக்கை நீட்டி திமுக காரங்க யாராவது எம்எல்ஏ எம்பிட்ட கேட்குறானா? அமைச்சர்கிட்ட கேட்குறாங்களா? இது போல் சொன்னாங்களே, என்ன செஞ்சாங்களா, ஏன் செய்யலை உங்க ஆட்சியிலன்னு கேட்குறாங்களா? கேட்கறது இல்லை, கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. எங்கிட்டு திரும்பினாலும் கொலை கொள்ளை, அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், எல்லா துறையிலையும் லஞ்ச லாவண்யம் பெருகி போய் கிடக்கு. ஆனால் இதுக்கு நேருக்கு மரம் அந்த நம்ம சின்ன பிள்ளையில விளாடுவோம் பத்தியிலா, எதிர் எதிராக பேசுறது, வானம்னா பூமி, நிலம்னா நீர், அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரவுடி பயலுவ பெருகி போய், கஞ்சா குடிக்கிங்க பெருகி போய் நாடே நாசம் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதை பற்றி கேள்வி கேட்டால் அமைச்சர் சேகர் பாபு சொல்றாரு, ரவுடியெல்லாம் ஊரை விட்டே ஓடிட்டானா, எல்லாரும் அண்டை மாநிலம் ஓடிட்டாங்க, இரும்புகரம் கொண்டு ஸ்டாலின் அடக்குனதுல எல்லாம் ஓடிட்டாங்க. இதை கே கேலி கூத்தா இல்ல? வாழ்ந்துகிட்டு இருக்கிற தினம் தினம் அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற நமக்கு இதை பார்த்தா கேலி கூத்தா இல்ல? எல்லாம் ஓடிட்டானாம். என்னங்க இப்படி ஒரு செய்தியை சொன்னீங்களே, இப்படி ஒன்று சொன்னீங்களேன்னு திருப்பி போய் அமைச்சர்கிட்ட கேட்டாக்க, நாங்கள் சொன்னோம்மா, எந்த தேதின்னு சொன்னோம்மா, எந்த டைம்னு சொன்னோம்மா. இவங்க வந்து கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தும் போலியான வாக்குறுதி, அதை செய்ய முடியவில்லை. நாலரை ஆண்டு காலம் ஆட்சி முடிஞ்சிருச்சு, இன்னும் ஆறு மாதம் இருக்குது. அதை மூடி மறைக்கவும் அதை கேள்வி கேட்காம இருக்கவும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காம இருக்கிறதுக்கும் என்ன வழியோ அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்காக எப்போ ஒருவன் தப்பு செஞ்சுட்டு நான் தப்பு செஞ்சேன்னு உணர்ந்து இந்த தவறை நாங்கள் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறானோ அப்பயே மக்களுக்கு அவங்க மேலே இறக்கம் வந்துடும். அந்த மாதிரி தான் ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்றில் நாங்கள் வந்து தவறு செஞ்சிட்டோம்னு ஸ்டாலின் நடித்து நீலி கண்ணீர் வடித்து மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டார். இந்த பொய்யான வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்து கேட்டார். ஆனால் இப்போ அதுக்கும் அவங்க தயாராக இல்லை, எல்லாத்தையும் மறைக்கிறாங்க. இல்லவே இல்லையே, நாங்கள் செய்யவே இல்லையே, நாங்கள் அப்படி பண்ணவே இல்லையே.
துப்புரவு பணியாளர்களை நாங்கள் பணி நிரந்தரம் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே போய் சொல்கிறாங்க எப்போ நாங்கள் சொன்னோம். ஆனால் அதை கேட்கறது யாருன்னு கேட்டிங்கன்னா அறநிலைத்துறை மந்திரி. இந்த ஆட்சியில் எப்படி தெரியுங்களா இருக்குது, சுகாதாரத்துறையில் பிரச்சனைன்னு கேட்டோம்னாக்கா அறநிலைத்துறை அமைச்சர் பதில் சொல்லுவார், நெடுஞ்சாலைத்துறையில் பிரச்சனைன்னு கேட்டாக்கா சுகாதாரத்துறை அமைச்சர் பதில் சொல்லுவார். ஏன்னா இவங்க ஒரு ஒழுங்காவே இல்லை. அதுக்கு சொல்ல வேண்டிய அமைச்சர் வந்தாக்கா அதை கேள்வி கேட்பாங்க, அதை முறைப்படுத்துவாங்க, அதை கேள்வி அந்த நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்க, எப்படி நடந்திருக்கு, இப்போ என்ன பண்ணிருக்கீங்கன்னு கேட்பாங்க. அதனால வேற அமைச்சரை விட்டு அதை அதை கலைச்சி விடுற வேலையை தான் பார்க்குறாங்க. இல்லையே அது மாதிரி சொல்லலையே, அது மாதிரி பண்ணலையே. சுகாதாரத்துறை சுகாதாரத்துறை பணியாளர்களுக்கு இப்போ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, பணி நியமனம் பணி நிரந்தரம் பண்ண சொல்லி. அங்கே போய் சேகர் பாபு பேசுகிறாரு, மிரட்டுறாரு அவங்கள. அப்போ எதை ப்ராப்பராக செய்யணுமோ அதை ப்ராப்பராகவே செய்யலை. இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணுன்னா ஊடகங்கள் சரியாக இல்லை. அதனால் நாங்கள் இந்த சமூக வலைதளத்தின் மூலமாக பொதுமக்களாகிய பொதுமக்களிடம் கொண்டு போய் இந்த செய்தியை நாங்கள் சேர்க்குறோம். மக்கள் இந்த சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. திமுக ஆட்சியில் நடந்துக்கிட்டு இருக்க அவலங்களையும் நடந்த அவலங்களையும் இந்த நாலரை ஆண்டு காலத்தில் திமுக என்னென்ன செஞ்சுதுங்கிறதையும் தொடர்ந்து நாங்கள் இதில் நாங்கள் இந்த காணொலி மூலியமாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறோம். நீங்கள் நல்லபடியாக இந்த விஷயங்கள் அனைத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உணர்ந்து நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு தெரிஞ்சு கடந்த ஐம்பத்தி ஒன்பது நாட்களாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது தொகுதிகளில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று எடப்பாடியார் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கின்ற புரட்சி தமிழர் எங்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தி மீண்டும் அதிமுக ஆட்சி அமைந்திட ஒவ்வொரு மக்களும் உங்களுடைய ஒத்துழைப்பையும் ஆதரவையும் தருவீர்கள் என்று நம்பி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.